இன்ஸ்டா அறிமுகம், ஐந்து நாளில் பிரைவேட் மீட். திருமணமான பிரீத்தியின் அந்தரங்க ஆசை. பிறகு நடந்தது? கர்நாடக மாநிலம் ஹசன் மாவட்டத்தை சேர்ந்தவர் முப்பத்தி எட்டு வயதான பிரீத்தி. இவருக்கு ஏற்கனவே சுந்தரேசன் என்பவருடன் திருமணமாகி இரண்டு குழந்தைகள் இருக்கின்றனர். ஆட்டோ ஓட்டுநரான கணவரும் குழந்தைகளும் வேலைக்கும் பள்ளிக்கூடத்திற்கும் என்று வெளியே சென்றவுடன் தனிமையில் இருந்த பிரீத்தி தன் ஊருக்கு அருகே இருக்கும் காரோத்தி என்ற கிராமத்தை சேர்ந்த புனித் என்பவருக்கு இன்ஸ்டாகிராம் மூலமாக ஃப்ரெண்ட் ரெக்வெஸ்ட் கொடுத்திருக்கிறார். அவரும் இவரின் ரெக்வெஸ்டை அக்செப்ட் செய்ய இருவரும் தங்கள் போன் நம்பரை பரிமாறிக்கொண்டு நேரம் காலம் பார்க்காமல் போனிலும் சாட்டிலும் பேசி வருகின்றனர். செல்போன் மூலமாக பேசி வரும் இருவரும் நேரில் சந்தித்துக் கொள்ளலாம் என்று முடிவு எடுக்கின்றனர். கடந்த சனிக்கிழமையன்று தன்னை பார்க்க வரும்படி அழைத்திருக்கிறார் பிரீத்தி. மேலும் தன்னை வெளியே அழைத்து செல்லுமாறும் கூறியிருக்கிறார். வெளியே கூட்டி செல்லும் அளவிற்கு தன்னிடம் பணம் இல்லை என்று புனித் தவிர்க்க, வெளியே செல்லும் தேவையான பணத்தை தான் தருவதாகவும் புனித்தை கட்டாயப்படுத்தியிருக்கிறார் பிரீத்தி. இதனால் தன் நண்பர்களிடம் காரை வாடகைக்கு வாங்கிக் கொண்டு ஞாயிறு அன்று பிரீத்தியின் சொந்த ஊரான ஹசனுக்கு வந்திருக்கிறார் புனித். அங்கு பிரீத்தியை சந்தித்த புனித் சிறிது நேரம் பேசிக் கொண்டிருந்திருக்கிறார். பிறகு தன்னை லாங் டிரைவிற்கு அழைத்து செல்லுமாறு புனித்தை கேட்டிருக்கிறார் பிரீத்தி. இதனால் அங்கிருந்து இருவரும் மைசூருவிற்கு சென்றிருக்கின்றனர். சில இடங்களை சுற்றி பார்த்த பிறகு கிருஷ்ணராஜசாகர் அணைக்கு அருகே உள்ள ஒரு லாட்ஜில் இருவரும் தங்கியிருக்கின்றனர். அப்பொழுது இருவரும் ஒன்றாக இருந்திருக்கின்றனர். பிறகு அங்கு இருந்து தான் கிளம்புவதாகவும் நீ பஸ் பிடித்து ஊருக்கு செல் என்கிற ரீதியில் சொல்லி கிளம்ப முயற்சி செய்திருக்கிறார் புனித். இன்னும் கொஞ்ச நேரம் தன்னுடன் இருக்கும்படி கேட்டிருக்கிறார் பிரீத்தி. இல்லை, தனக்கு நேரமாகிவிட்டது, உடனே கிளம்ப வேண்டும் என்று சொல்லியிருக்கிறார் புனித். சரி, என்னை கே ஆர் பெட் என்கிற இடத்தில் உள்ள பஸ் ஸ்டாண்டில் விடும்படி கேட்டிருக்கிறார் பிரீத்தி. சரி என்று இருவரும் பஸ் ஸ்டாண்ட் இருக்கும் இடத்திற்கு சென்று கொண்டிருக்கும் போது கட்டார கட்டா என்ற ஆள் அரவமற்ற இடத்தில் வண்டியை நிறுத்தும்படி சொல்லி இருக்கிறார் பிரீத்தி. சுற்றி காடாக இருக்கும் இடத்தில் ஏன் நிறுத்த வேண்டும் என்று புனித் கேட்க, சிறிது நேரம் இருவரும் ஒன்றாக இருக்கலாம் வா என்று அழைத்திருக்கிறார் பிரீத்தி என்று சொல்லப்படுகிறது. சரி என இருவரும் பேசிக் கொண்டிருக்க தன்னுடன் இந்த இடத்தில் உறவு வைத்துக் கொள்ளுமாறு அழைத்திருக்கிறார் பிரீத்தி. பக்கத்தில் கிராமம் உள்ளதால் யாராவது தங்களை பார்த்து விடுவார்கள் என்று மறுத்திருக்கிறார் புனித். மீண்டும் அவரை வற்புறுத்தி இருக்கிறார் பிரீத்தி. மேலும் நீ ஆம்பலதானா, ஏன் இப்போ என் கூட இருக்க வரமாற்ற என்கிற ரீதியில் புனித்தை பிரீத்தி கேட்க ஆத்திரம் தாங்காத புனித் பிரீத்தியை அடித்ததாக கூறப்படுகிறது. பிறகு சுயநினைவை இழந்திருக்கிறார் பிரீத்தி. எங்கே அவள் உயிருடன் இருந்தால் தன்னை காட்டிக் கொடுத்து விடுவாளோ என்று நினைத்து அருகே இருக்கும் கல்லை எடுத்து அவள் தலையிலேயே அடித்து கொலை செய்து இருக்கிறார் புனித்.
பிறகு தன் நிலத்திலேயே தென்னை ஓலையை கொண்டு மறைத்து பிரீத்தியின் உடலை புதைத்தும் இருக்கிறார். பிறகு எப்போதும் போல தன் வேலையை பார்க்க தொடங்கியிருக்கிறார். இந்த நேரத்தில் கடந்த இருபத்தி மூன்றாம் தேதி தன் மனைவி காணவில்லை என்று அசன் காவல் நிலையத்தில் புகார் கொடுத்திருக்கிறார். பிரீத்தியின் கணவர் சுந்தரேசன் பிரீத்தியின் செல்போனை தொடர்பு கொண்டு பேசிய போது புனித் போனை எடுத்திருக்கிறார். அப்பொழுது சில நாட்களுக்கு முன்னர் பிரீத்தி வாடகை காரை புக் செய்ததாகவும் பின்பு சம்பவத்தன்று மீண்டும் கிளம்பி பஸ்ஸில் சென்றதாகவும் கூறியிருக்கிறார். இதனால் சந்தேகமடைந்த போலீசார் புனித்தை பிடித்து விசாரித்ததில் தான் தான் கொலை செய்ததாக ஒப்புக்கொண்டிருக்கிறார். போலீஸ் எஸ்பி மல்லிகார்ஜுன பாலதாண்டி அவர்களின் தலைமையில் தனிப்படைகள் அமைத்து இந்த விசாரணையை முடுக்கிவிட்டு கொலையாளியை கைது செய்திருக்கிறது போலீஸ்.